இப்போ ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம் அந்த பெரியார் திடல்ல உங்களை பார்த்தோம். அதே இடத்துல வந்து ச சமூக செயற்பாட்டாளர் அக்கா காளியம்மாவையும் பார்த்தோம். ஒரு ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல பார்க்கும்பொழுது ஒருவேளை கூட்டணி கணக்கா, இல்லை அடுத்த நகர்வா, இல்லை கூட்டணியில இல்லை கட்சியில சேர்ந்து பயணிக்க போறாங்களா அக்கா?
யார் எங்க கூடிய இளைஞருக்கு அது அரசியலுக்கான ஒரு விழிப்புணர்வு தான் ரெண்டு.
ஆமா, மற்றபடி வந்து கூட்டணி கணக்குகளோ இல்லை சேர்ந்து பயணிக்க.
ஆனா எனக்கும் காளியம்மாவுக்கும் ஒரு சின்ன ஒரு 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 தொடர்பு ஒன்று இருக்கு. என்ன அது அப்படின்னா,
திரு vijay அவர்கள் வந்து தன் தொண்டர்களை வந்து அரசியல் படுத்த மறந்துட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
அவர் அரசியல் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே பண்ணிட்டாரு.
சரி, இல்ல அரசு தொண்டர்களுக்கு அரசியல் படுத்த மறந்துட்டாரான்னு கேட்கிறேன்.
மக்கள் அதை தான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே பண்ணிட்டாரு.
ஆ ஓகே
இப்ப தலைவனா மாத்திட்டு இருக்காரு. அந்த வேலைகள் தான் அவர் அடுத்த கட்டமா போறாரு.
ஓகே.
இன்னைக்கு தொண்டர்களா இருக்கிறவர் தான் தலைவனா மாற போறாங்க.
ஏன் வந்து ஒரு பெண் வந்து அவங்களுடைய பையனுக்கு உதவி கேட்க போன பெண்ணை ஏன் புறக்கணிச்சாங்க? ஏன் அவங்கள அசிங்கப்படுத்தினாங்க?
புரோட்டோகால்னு ஒன்று இருக்கு.
ம்
இப்போ ரொம்ப சிம்பிளா ஒன்று சொல்றேங்க. இந்த மாதிரி கோடி பேர் இருக்கும், கோடி பேரையும் உட்காந்து அவர்களை பார்த்துட்டு இருக்க முடியாது.
ம்
நீங்க ஒரு மனு கொடுக்கணும். நீங்க கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல போய் ஃபர்ஸ்ட் அவங்கள பார்க்கணும், அதுக்கப்புறம் எம்எல்ஏ, அதுக்கப்புறம் மந்திரி, இல்லைன்னா முதலமைச்சர்.
ம்
நான் எத்தோனே முதலமைச்சர் பார்க்க கோட்டைக்கு போவேன், முதலமைச்சர் என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டா சாத்தியமா?
அது புரோட்டோகால் இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல.
வர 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 நான் முடிச்சிடுறேன்.
ம் ம் சரி, ஓகே, சரி, ஓகே ஓகே ஓகே, சரி, ஓகே
நீங்க கேட்ட கேள்வி தெளிவா புரிஞ்சுட்டு நான் தெளிவா தான் விளக்கம் கொடுக்குறேன். நான் வந்து சப்ப கட்டலாம் கிடையாது. தவறு இருந்தா திருத்திக்கிறோம், தப்பு இருந்தா திருத்திப்பாங்க.
ஓகே.
யாரும் வந்து எல்லாமே தெரிஞ்சு எல்லாமே புனிதனும் கிடையாது. கரெக்டா? எல்லாம் தெரிஞ்ச கடவுளோட படைப்பிலேயே பல பிரச்சனைகள் இருக்கு. மனிதன் பறக்கும் போது எல்லா மனிதனும் சரியா பறக்கிறது இல்லை.
திரு vijay அவர்கள் வந்து சீமான் அவர்கள் வந்து பெரியாரை கண்டிச்ச பொழுது, காட்டமாக விமர்சித்த பொழுது எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கல. ஆனா nirmala sitharaman அவர்கள் வந்து பேசிய பொழுது ஒரு எதிர்வினை ஆற்றியிருக்காரு.
பா, இது தொடர்ந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. பெரியாரு பிரச்சனை எங்க போனாலும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. சரி,
ஒரு கட்சி தலைவருக்கு பதில் சொல்ல முடியாது, ஒரு அமைச்சருக்கு மட்டும் தான் பதில் சொல்ல முடியும்.
அப்படின்னு
அப்ப கடைசி
Nirmala Sitharaman இந்த finance minister of India.
Okay,
அதே ப்ரொஃபைல் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சீமான் அண்ணனுக்கு இருக்கா?
சரி.
புரோட்டோகால். இவர் இன்னைக்கு பேசுவார், பெரியாரை திட்டுவார். நேற்றுக்கு பெரியாரை தூக்கி வச்சு கொண்டாடினாரு, இன்னைக்கு திட்டுவார், திருப்பி நாளைக்கு தூக்கி வச்சு கொண்டாடுவார். ஒன்னொன்னுத்துக்கும் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது.
ம்
இன்னைக்கு இருக்கும் ஆளுங்கட்சி இந்த திமுக அரசை ஊழல் அரசியல், ஊழல் எப்படின்னு நீங்களே பார்த்துட்டீங்க நேற்றுக்கு எந்த அளவுக்குலாம் போயிட்டு இருக்குன்ட்டு. ஆயிரம் கோடிலாம் தாண்டி எங்கேயோ வேற லெவலில், ஏய் நீங்க என்ன ஆயிரம் கோடி, நாங்கள் பத்தாயிரம் கோடி பண்ணுவோண்டான்னு.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் Globe three sixty சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர் திரு காமேஷ் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன் பிரதர். எப்படி இருக்கீங்க?
ஓகே சார், நல்லா இருக்கேன் சார். கட்சி பணிலாம் எப்படி போயிட்டு இருக்குது
தாய்க்கா கேட்குறீங்களா, தவெக கேட்குறீங்களா?
உங்க கூட்டணி கட்சி?
நல்லா போயிட்டு இருக்கு. நேற்று கூட கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அறிவிச்சு நூற்றி இருபது மாவட்டத்தில் நூற்றி பதினஞ்சு மாவட்டங்கள் அறிவிச்சிட்டாங்க போல.
ஓகே ஓகே.
இன்னொரு நாலஞ்சு மாவட்டங்கள் தான் இருக்குது.
ஓகே. அதான் இப்போ ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம் அந்த பெரியார் திடல்ல உங்கள பார்த்தோம். அதே இடத்துல வந்து ச சமூக செயற்பாட்டாளர் அக்கா காளியம்மாவையும் பார்த்தோம். ஒரு ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல பார்க்கும்பொழுது ஒருவேளை கூட்டணி கணக்கா, இல்ல அடுத்த நகர்வா, இல்ல கூட்டணியில இல்ல கட்சியில சேர்ந்து பயணிக்க போறாங்களா அக்கா?
யார் எங்க கூடியா?
ஆமா.
நான் தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக நான் போனேன், சரிங்களா?
சரி.
ஏன் அந்த அந்த டாபிக் வந்து என்ன அப்படின்னா, தமிழ்நாடு மக்கள் விழிப்புணர்வு சங்கம் கழகம்ன்றவங்க இயக்கம், சாரி இயக்கம் தான் வந்து அதை வந்து நடத்துறாரு.
ஓகே, ஓகே, ஓகே.
அவர் சவுந்தரராஜன் அவர் பேர். அவர் ஒரு எக்ஸ் எம்எல்ஏவும் பொலிட்டிக்ஸில் இருந்திருக்காரு. அவர் இப்போ இல்லை, எக்ஸ் எம்எல்ஏ வந்திருக்காரு, அவர் தான் நடத்தினார்.
ம், ம்.
அது வந்து இளைஞர்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் என்ன இருக்குது இதில் அரசியலில் அப்படின்னு அந்த டாபிக் வந்து மக்கள் ஏன் அரசியல் தெரிந்து கொள்ள வேண்டும், அதில் இளைஞர்களுக்கான இம்பார்ட்டன்ஸ், விழிப்புணர்வு, எக்ஸாக்ட்லி.
ஓகே. அரசியலுக்கான விழிப்புணர்வு. ஓகே, ஓகே.
அதில் வந்து இளைஞர்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம்ன்ற சார்பில் நான் போய் பேசினேன்.
ஓகே.
அந்த அம்மா அவங்க காளியம்மா வந்து ஜென்ரலாக அவங்க சார்பாக வந்து பேசினாங்க. ஆனால் அவங்க வந்து சமூக ஆர்ப்ப இது போட்டு தான் வந்தாங்க. அவர் ஆர்வலர் அவர் எந்த கட்சி சார்ந்து அவங்க வரல.
கட்சி சார்ந்து எதுவும் வரல. ஓகே.
அவங்க வந்து அப்போ எல்லாருக்குமே தெரியும் அவங்க எக்ஸ் நாம் தமிழர்ன்ட்டுன்னு கட்சி விட்டு வெளியில வந்துட்டாங்க.
ஓகே.
சமூக ஆர்வலர் போட்டு தான் அவங்க வந்து அவங்க வந்து அவங்க சார்பாக முக்கியமாக பெண்ணுரிமை சம்பந்தமாக பேசிட்டு வந்தாங்க.
ஓகே.
நாம பேசும்போது வந்து இளைஞர்கள் சார்பாக பேசணும். அதுலேயே தவெகவோட மாவட்ட செயல மாவட்ட பொருளாளர் மார்டின் நினைக்கிறேன், ஆ மார்டின் கரெக்ட், அவர் அங்கே இருந்தார். அதான் முதல் தடவை அவரையும் நம்ம பார்க்குறோம். அவ்வளோதான். ஜென்ரலாக வந்து இது வந்து ஒரு விழிப்புணர்வு, இளைஞர்கள் அது அரசியலுக்கான ஒரு விழிப்புணர்வு தான்.
ஓகே. மத்தபடி வந்து கூட்டணி கணக்குகளோ இல்ல சேர்ந்து பயணிக்கிறது.
ஆனால் எனக்கும் காளியம்மாவுக்கும் ஒரு சின்ன ஒரு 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 தொடர்பு ஒன்று இருக்குது. என்ன அது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நானும் அவங்களும் வந்து அக்காவும் நாங்களும் அவங்களும் சிஸ்டரும் வந்து வட சென்னையில் வந்து ஒன்றா நின்னோம் எம்பி எலெக்ஷனுக்கு.
ஓ!
நான் தமிழ்நாடு கட்சி சார்பாக நிற்கிறேன், அக்கா சிஸ்டர் வந்து நாம் தமிழர் சார்பாக நின்னாங்க. ஸோ அதனால எங்களுக்கு வந்து ஆல்ரெடி தெரியும்.
ஓகே, ஓகே. இந்த தொகுதியோட ஒரு உறவு நீங்க.
ஆமாம், அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எலெக்ஷன் நிற்கிறேன், அவங்களும் வந்து நிற்கிறாங்க வட சென்னையில்.
Okay, okay. ஓகே. ஓகே. அப்போ அந்த சந்திப்பு, அடுத்தது இந்த சந்திப்பு.
ஸோ அது மூலமாக தெரியும். அதுக்கப்புறம் இங்கே தான் சந்திக்கிறோம். அது பழைய நினைவுகள் உட்காந்து பேசணும்.
ஓகே.
மற்றபடி தம்பி உங்களை நீங்கள் தொடர்ந்து பயணிச்சுக்கிறத பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னாங்க.
ஓகே.
நாங்களும் கேட்டோம், ஏதாவது உங்களுக்கு என்னக்கா அது மாதிரி போயிட்டு இருக்கிறீங்களே சிஸ்டர், ஏதாவது ஒரு பெரிய அறிவிப்பு வருமா அப்படின்னு. சொல்கிறேன், விரைவில் பார்ப்போம் அப்படின்னு.
இப்போ இதற்கு முன்னாடியும் வந்து ஒரு காணொளி, இப்போ ஒரு இரண்டாவது காணொளி, இப்போ மூன்றாவது காணொளி நமக்கு. அதுலயும் ஒரு ஒரு ரெண்டு கேள்வி தொடர்ச்சியா வச்சிருக்கேன். என்ன கேள்வி அப்படின்னா, திரு vijay அவர்கள் வந்து அவரோட தொண்டரை வந்து அரசியல் படுத்த மறந்துட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி வச்சிருக்கேன். அதுக்கு இன்னும் பதில் எனக்கு கிடைக்கல.
இது நம்ம பண்ணுறது மூணாவதா?
ஆமா.
ஓ, கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கீங்க. அதனால தான் சந்தேகப்படுறேன். ரெண்டு காணொலிக்கு அப்புறம் மூணாவதா தைரியமாக நான் கூப்பிடுறீங்கன்னா உங்கள் தைரியத்தை நான் பாராட்டுறேன். தொடர்ந்து மூணாவது வாட்டி கூப்பிட்டுருக்கீங்கன்னா அன்போட தைரியத்தை நான் இங்கே பாராட்டுறேன் பிரதர். அவர் நல்ல தைரியசாலி இதுலேயே தெரிஞ்சு பாருங்க. ரெண்டு காணொலி முடிவு மூணாவது என்ன கூப்பிடுறாருன்னா எவ்வளோ தைரியசாலியா இருக்காரு பாருங்க. என்ன கேட்டீங்க நீங்க?
திரு vijay அவர்கள் வந்து தன் தொண்டர்களை வந்து அரசியல் படுத்த மறந்துட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
அவர் அரசியல் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே பண்ணிட்டார் சார்.
சரி, இல்ல அரசு தொண்டர்களுக்கு அரசியல் படுத்த மறந்துட்டாரான்னு கேட்கிறேன்.
மக்கள் அதை தான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே பண்ணிட்டாரு.
ஆ.
இப்ப தலைவனா மாத்திட்டு இருக்காரு.
ஓகே.
அந்த வேலைகள் தான் அவர் அடுத்த கட்டமா போறாரு.
ஓகே.
இன்னைக்கு தொண்டர்களா இருக்கிறவர்கள் தலைவனா மாற போறாங்க.
ஆஹ் நிறைய விஷயங்கள் நான் நிறைய சொல்லிட்டேன் அவங்கள பத்தி, என்னென்ன செய்யறாங்க போறாங்க வராங்கன்ட்டுன்னு. வேணா திருப்பி சொல்றேன், எத்தனை முறை கேட்டாலும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ம்.
அவர் ஒரு குட்டிய குட்டி அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
விலையில்லா விருந்தகம்னு ஒன்று போகுது, அப்புறம் வந்து குழந்தைக்கு ரொட்டி பால் முட்டை திட்டம்னு போகுது. இப்போ இன்னும் விலையில்லா விருந்தகம் நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ பசங்க வந்து போட்டா போட்டி போட்டுன்னு செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ கூட ஒரு பா ஒரு டீம் வந்து மதுரையில வந்து சந்துரு ஜலாலுதீன் அப்படின்னு சிராஜுதீன் அப்படின்னு ரெண்டு பேர் பசங்க சேர்ந்து நடத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முந்நூறு பேருக்கு வந்து சாப்பாடு போடுறாங்க. அதுலேயும் வாரத்தில் ரெண்டு நாள் சிக்கன் பிரியாணி போடுறாங்க.
ம்.
அதனால நீங்கள் மதுரை பக்கம் போனீங்கன்னா அந்த கோயிலுக்கு பக்கத்தில் பன்னெண்டுலேருந்து மக்களே நீங்கள் யாராக இருந்தாலும் மதுரை பக்கம் போனீங்கன்னா பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும், பன்னெண்டுலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் ஒரு முந்நூறுலேருந்து நானூறு பேருக்கு சிக்கன் பிரியாணி வாரத்தில் இரண்டு நாள் போடுறாங்க.
சாப்பிட்டு வரோம். கண்டிப்பா. ஓகே.
அது எந்த நாள் தெரியாது, ஆனால் ரெண்டு நாள் போடுறாங்க. ரெண்டு நாள் கம்பல்சரியா
கண்டிப்பா போடணும்னா நம்ம சாப்பிடலாம். ஏன் கேட்டேன் அப்படின்னா, இன்னமும்
அது தொடர்ந்து செய்யறாங்க. முந்நூறாவது நாள் கிட்டத்தட்ட தொட்டுட்டாங்களா அவங்க, முந்நூறு நாளா பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ஓகே. ஓகே.
வாரத்துல கம்பல்சரியா ரெண்டு நாள் சிக்கன் பிரியாணி.
ம்.
அந்த சிராஜுதீன்ற பையன் அவனே சமைச்சு போடுறான் மக்களுக்கு.
ஓகே. அது சிறப்பு, வாழ்த்துக்கள். ஆனா எதனால இத சொல்ல ம்.
இல்ல இந்த மாதிரி இல்ல இந்த மாதிரி பல இடத்துல நடக்குது. தமிழகம் ஃபுல்லா அனைத்து மாவட்டங்களையும் நடந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
சும்மா அது ஞாபகம், அந்த சிக்கன் பிரியாணி வந்ததுனால நான் எடுத்து வச்சேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ எது <clears throat> ம்.
இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க. போல் ஒரு ஒரு விஷயத்தையும் செய்யறாங்க. இப்ப வந்து நீங்க கேட்டீங்க இல்லையா அரசியல், அடுத்த பக்கமாக இப்ப போராட்ட களத்துல இறங்கிட்டாங்க.
ம்.
ஸோ நீங்க பாத்தீங்கன்னா மகளிர் தினத்தன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா மாவட்டத்திலையும் மகளிர் பாதுகாப்புக்காக நடத்தியிருக்காங்க.
ம்.
ஆஹ் சேலத்துல பாத்தீங்கன்னா மாபெரும் பெரிய ஒரு கூட்டத்தை வந்து அவரோட மாவட்ட செயலாளர் தலைமை பார்த்திபன் தலைமையில பெண்கள் வந்து நடத்தினாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல வந்திருந்தாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
கும்பகோணத்துல நீங்க கேட்குறீங்கல்ல, அதுக்காக நான் சொல்றேன்.
ம். ம்.
கும்பகோணத்துல ஸ்கூல் பக்கத்துல இருந்து கிட்டத்தட்ட முந்நூறு மீட்டர்ல ஒரு டாஸ்மாக் கடை இருக்கு. அதை மூடுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கேருந்து இன்னொரு நூறு கிலோமீட்டர்ல இன்னொரு டாஸ்மாக் கடையை ஓப்பன் பண்றாங்க.
ம்.
ஏன்னா அது ரொம்ப வந்து ஒரு அது வந்து அந்த கடையில வந்து ரொம்ப கஷ் கூட்டமாகுதுன்ட்டு இன்னொரு கடை ஓப்பன் பண்றாங்களாமா. இது எப்படி இருக்குது பாருங்க, பிரான்ச் ஓப்பன் பண்ணுகிறாங்க.
ஓகே.
ஆனால் இன்னைக்கு பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா வேற ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க, அங்க ஓப்பன் பண்றாங்க.
கண்டிப்பா.
அதற்கு தவெக சார்பாக அங்க இருக்கும், அங்க ஒரு கோயில் பக்கத்துலேயே இருக்கு, ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்கு, அப்புறம் வேற ஏதோ ஒரு கவர்மெண்ட்டோட ஏதோ ஒரு தாசில்தார் ஆஃபீஸ் ஏதோ ஒன்று இருக்கு போல இருக்கு. ஸோ இதுக்காக தவெக சார்ந்த வினோத்னு நினைக்கிறேன் அந்த பையன் இளைஞர் அணி இதுவாக இருக்கான். ஸோ அந்த பையன் முன்னெடுத்து ஒரு மாபெரும் போராட்டம் பண்ணி அங்கே கையெழுத்து இயக்கம் வந்து நடத்தி அதை வரவிடமால் தடுக்கிறதுக்கு கலெக்டர் வரைக்கும் மனு கொடுத்து போராடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து நீங்கள் கேட்டீங்கன்னா முப்பத்தேழு மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்தோட பிரச்சனையும் எடுத்து வச்சு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
கண்டிப்பா.
நீங்கள் அரசியல் படுத்திட்டான்னு கேட்டீங்களே, இதெல்லாம் அரசியல் படுத்தியாச்சுன்னா இதெல்லாம் காட்டுது.
ம். ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, அ இதற்கு முன்னாடி வந்து தவெக மாநாட்டுல ஒரு பெண் ஒருவர் வந்து மைக் வச்சு பேசுனாங்க. அந்த இடத்துல தவெக தொண்டர்கள் வந்து கத்திக்கிட்டு இருந்தாங்க, கூச்சல் போட்டுட்டு இருந்தாங்க. அதற்கு நீங்க வந்து தனியா போய் அவங்க பேசியிருக்கலாம். அந்த இடத்துல பேச வேணாம் அப்படின்ற ஒரு பதில் சொல்லியிருந்தீங்க. இப்போ நேற்று முந்தா நேற்றே தெரியல, ஒரு பெண் வந்து விஜயை பார்க்க போறேன், என் மகனுக்கு நான் உதவி கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உதவி கேட்க போறாங்க. நீங்க மகளிர்களுக்கு வந்து மிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, சமூக நீதி ஆட்சியை வந்து கொடுக்க வரீங்க. அப்போ மகளிர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. ஏன் வந்து ஒரு பெண் வந்து அவங்களுடைய பையனுக்கு உதவி கேட்க போன பெண்ணை ஏன் புறக்கணிச்சாங்க? ஏன் அவங்கள அசிங்கப்படுத்துனாங்க?
புரோட்டோகால் ஒன்று இருக்கு.
ம்.
இப்போ ரொம்ப சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன்னு, இந்த மாதிரி கோடி பேர் இருப்போம், கோடி பேரையும் உட்காந்து அவரால் பார்த்துட்டு இருக்க முடியும்.
ம்.
சரியா? நீங்கள் ஒரு மனு கொடுங்க, முதல்ல அங்கே என்ன நடந்துச்சுன்றதை தெரிஞ்சுக்கணும்.
ம். ம். சொல்லுங்க.
நீங்கள் மீடியா வந்து எப்படி டிஆர்பி ரேட்டிங் அவங்களுக்கு வருமோ அதுக்கு ஏற்ற மாதிரி போடாதீங்க தயவு செய்து. அதுதான் நாங்கள் இதெல்லாம் மாறும்.
ம்.
இப்போ நடக்கிற இந்த மீடியாவோட ஸ்ட்ரக்சரையே எங்கள் அண்ணன் வந்தால் மாற்றுவார். ஸோ ஒரு மீடியா எப்படி இருக்கணும், அந்த மீடியா எவ்வளோ சிறப்பாக நேர்மையாக செயல்பட்டால் அந்த மீடியாவுக்கு கொடுக்க போகிற மதிப்பு என்ன, இதெல்லாம் விரைவு வரும் காலத்தில் தெரியும். நான் நிறைய வெளியில சொல்ல முடியாது. வரும் காலங்களில் அண்ணன் ரிவீல் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம், நான் சொல்றது அண்ணன்றது vijay அண்ணன், இதெல்லாம் ரிவீல் பண்ண ஆரம்பிப்பார். இதெல்லாம் ஒன்று ஒன்றா அவர் ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண அதோட செயல் திட்ட வடிவங்களை நாங்கள் எடுத்து விளக்குவோம் மக்களுக்கு எப்படின்றது.
இல்ல, நான் கேட்டது அந்த பெண்ண வந்து சொல்லுங்க.
நான் வரேன் பிரதர், அதுக்கு தான் அந்த கேள்விக்கு தான் நான் வரேன்.
ம்.
அந்த அம்மா போனது vijay அண்ணா வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு போறாங்க, தான் பிரச்சனைன்ட்டுன்னு.
ம்.
நீங்க ஒரு மனு எழுதி எடுத்துட்டு போங்க, அங்க இருக்கிற யாரை பார்க்கணுமோ அவங்கள பார்க்கணும், அவங்க கிட்ட கொடுக்கணும். இப்போ உங்க நான் ரொம்ப சிம்பிளா கேட்குறேன், ஒரு உங்க தொகுதியில ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல போய் ஃபர்ஸ்ட் அவங்கள பார்க்கணும், அதுக்கப்புறம் எம்எல்ஏ, அதுக்கப்புறம் மந்திரி, இல்லைன்னா முதலமைச்சர்.
ம். ம்.
நான் எத்தனை முதலமைச்சர் பார்க்க கோட்டைக்கு போவேன், முதலமைச்சர் என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டால் சாத்தியமா?
அது புரோட்டோகால் இருக்கு. நம்ம இல்லன்னு சொல்லல.
வர வர நான் முடிச்சிடுறேன்.
ம்.
நீங்க கேட்ட கேள்வி தெளிவா புரிஞ்சிச்சு, நான் தெளிவாக தான் விளக்கம் கொடுக்குறேன்.
ம். சரி. ஓகே. சரி, ஓகே.
நான் ஒன்றும் சப்ப கட்டலாம் கிடையாது.
ஓகே, ஓகே. சரி, ஓகே.
ஒன்று இருக்கு, அவர் இன்னைக்கு வந்திருக்கு, ஏன்னா அவரோட டைம் is very precious. ஒரு மணி நேரம்ன்றது அவருக்கு ஒரு கோடி மாதிரி. ஒரு உதாரணத்துக்காக தான் வைக்கிறேன்.
ம்.
அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு வேல்யூ ஆஃப் the time அவருக்கு இருக்கு.
ஓகே.
அவர் வந்ததே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துல பதினஞ்சு மாவட்ட ஆட்களை கொடுத்துட்டு அதுக்கான வேலைகளை முடிச்சுட்டு போகணும்னு. பப்ளிக்ல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து நான் பார்க்கணும், நான் பேசணும், நான் பார்க்கணும், நான் பேசணும்னா இது நடக்கக்கூடிய காரியம் இல்லை. அவங்க என்ன பண்ணியிருந்திருக்கலாம், ஒரு மனு ஒன்று எழுதி கொடுக்க வேண்டியகிட்ட கொடுத்துருந்தாங்கன்னா அதற்கான பரிசீலனை பண்ணிட்டு ஜிஎஸ் அதற்கான முடிவு எடுக்கிறேன். நான் பர்சனலாகவே நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் இந்த மாதிரி மனுக்கள் வந்து கேட்பாங்க, அம்மா நீங்கள் எழுதி கொடுத்துட்டு போங்கம்மா, அது எங்கள் டீம் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்ககிட்ட கொடுப்போம், அவங்க பரிசீலிச்சு எங்ககிட்ட கொடுப்பாங்க, நாங்கள் இதற்கான நடவடிக்கை எடுப்போம், இதுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செய்வோம் தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் முடியாது, vijay இருக்கார்ல உள்ள, நான் போய் பார்க்கணும், ஏன் விட மாட்டேன் நீ அப்படின்னு கேட்கறது வந்து முதல்ல தப்பு.
ம். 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 இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் vijay வந்து எனக்கு ரொம்ப புடிக்கும்.
கரெக்டா
நான் வந்து அவங்கள மறுக்க நான் அவர எதிர்க்க வரல அப்படின்னு சொல்றாங்க.
சார்? ஒரு கோடி சார், ஒரு கோடி சார், லட்சம் அப்படி லட்சம் கோடி பேருக்கு பிடிக்கும் சார். இப்போ பிரச்சனையே அதுதாங்க.
ம். ம்.
இப்போ நாங்கள் அவரை அவங்கள நான் என்ன சொல்றோம்னா, எதிர்க்க வர்றவங்களை பத்தி நான் பேச வரேன். நீ எதிர்க்க வரவங்க ரொம்ப கம்மி, அது ஒரு சிறு கூட்டம், மொத்தமா ஆதரிக்கிற கூட்டம் தான் அவ்வளோ பெருசு இருக்கு.
ம். ம்.
இப்போ பிரச்சனையாங்க அதுதானே. ஏன் அவருக்கு ஒய் பிரிவு போடுறாங்க? ஒய் பிரிவு போடுறதுக்கு காரணம் வந்து அவருக்கு இருக்கிற பெரும் கூட்டத்தோட அச்சுறுத்தினால் தான். ஒருத்தருக்கு அச்சுறுத்தலே பெரும் கூட்டத்தினால தான் வரும், சிறு கூட்டத்தினால வராது.
ம். ம்.
புரியுதா? எதிர்ப்பு கூட்டம் இப்படி வச்சுக்கோ, ஆதரவு கூட்டம் இல்லாமல் எதிர்ப்பு கூட்டத்தினால தான் ஒரு அச்சுறுத்தல் வரும். இப்போ அந்த அம்மாவை நாங்கள் தவறு சொல்ல, ஒரு புரோட்டோகால்னு ஒன்று இருக்கு. நீங்க சரி இப்போ இந்த அம்மா பார்க்கணும்னு சொல்லுது, கூட இருக்கிற ஒரு பத்து பேர் வந்திருந்தாங்க, நானும் பார்க்கணும்னு சொன்னாங்கன்னா இது சாத்தியமா? அவர் வந்திருக்கிற வேலை என்ன? இப்போ நீங்க வந்திருக்கீங்க, இப்போ நான் உங்களுக்கு பேட்டி கொடுக்கறது வந்திருக்கேன், உங்க நீங்க பேட்டி கேட்குறீங்க, நான் பதில் சொல்லிருக்கேன். இந்த டைம்ல நான் ஃபோன் எடுத்து பேசிக்கிட்டே இருங்க சார், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு நான் பேசினாலோ, இல்லை நீங்க பேசிட்டு இருந்தாலோ இது கரெக்டாக இருக்குமா? வந்த வேலையை முடிக்கணும்ல, அதுதானே.
அது நாகரிகம் இல்ல.
எனக்கு கொடுத்துருக்கிற ஒரு அரை மணி நேரம். ஏன்னா எனக்கு அடுத்து அடுத்து எனக்கு மூணு நாலு இன்டர்வியூ இருக்கு. ப்ரோ அன்பு ப்ரோ முடிச்சிக்கலாம் ப்ரோ, கொஞ்சம் இருங்க சார் வரேன் அப்படின்னு ஃபோனை பேசிட்டே இருந்தீங்க வச்சிங்க, நான் என்ன பண்ணுவேன்? டைமிங்னு ஒன்று இருக்குல்ல. அவர் வந்திருக்கிறது ஒரு மூணு மணி நேரம். ஏன்னா அவருக்கு அடுத்த ஒர்க் இருக்கும், அடுத்த ஒர்க் இருக்கும், ஒரு ஷூட்டிங் போகணும், அதை முடிக்கணும், பல வேலைகள் இருக்கும். இந்த மாதிரி திடீர், ஏன்னா இதுதான் சார் வந்து பிஏ ஒன்று வச்சு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து போய் பார்க்கறது. நீங்க யாரை போய் பெரிய ஆட்களை பார்த்தாலும் ஜஸ்ட் லைக் that walking பண்ணுவீங்களா, இல்லை அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போவீங்க?
இல்ல, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் நம்ம போகணும்.
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
நம்ம அதை நம்ம இப்ப பேசவே வரல. நான் பேச வந்தது என்ன அப்படின்னா, கட்சி சக தொண்டர்கள் வந்து ஒரு பெண்ணை வந்து சரிசமமா மதிக்கலையா அப்படின்றதான் என்னோட கேள்வி.
என்ன தவறா பேசினாங்களா?
கத்துறாங்கல்ல, கூச்சல் போடுறாங்கல்ல, அப்ப அவங்களுக்கான அந்த தொண்டர்கள், தாவேக்காவோட தொண்டர்கள்.
யார் கூச்சல் போட்டது? எதுக்கு போட்டாங்க? அந்த அம்மா என்ன சொன்னாங்க?
நீங்க அந்த வீடியோ இப்ப பார்க்கல.
அதை தான் சொல்றேன். அந்த அம்மா என்ன பண்ணாங்க, என்ன சொல்லிச்சு?
ம். ம்.
நான் உள்ள போவேன்னு பிடிவாதம் பிடிக்கும் போது போகக்கூடாதுமான்னு தடுக்கிறாங்க. வேற என்ன பண்ணுவீங்க?
tvk tvk டிவிகேன்னு கத்துறாங்க.
அவங்க அவங்க என்ன பேசினாங்க, அதனால என்ன சொன்னாங்கன்றது பாருங்க. நீங்க அதுதான் சொல்றல, ஒரு புரோட்டோகால்.
ம். ம்.
அவங்க வீட்டுக்குள்ள நான் ஜஸ்ட் லைக் that போக முடியுமா காலிங் பெல் அடிக்காம? சரி, இப்ப நான் அவங்க பாயிண்ட், நான் அவங்க வந்து அதான் சொல்றேன்ல, இது வந்து ஒரு ஆர்வத்துல இல்ல இல்ல இதுல அதுதான் பண்ணா புரிஞ்சுக்கலையே, பிரச்சனை அங்கதான் ஆரம்பிக்குது.
ஒரு அமைதியா அவங்கள அமைதியா சொல்லி அனுப்பிடலாம். ம்.
அதுதான் சொல்றேன், நீங்க என்ன அதை மறுபடியும் சொல்றேன், ஒரு டிஆர்பி ரேட்டிங் எப்படி ஒர்க் அவுட் ஆகுமோ அந்த மாதிரி பண்றீங்க. அதை மொத்தத்தையும் பாருங்கன்ற. நடுவுல இருக்க பெரியார் பேசினது நடுவுல இருக்கிற நாலு லைனை மட்டும் எடுத்து வச்சுக்கிறீங்க, ரெண்டு ஒரு வேர்டு ரெண்டு வார்த்தையை மட்டும் முன்னாடி ஒன்று பேசுறாரு, பின்னாடி ஒன்று பேசுறாரு, அதை விட்டுறாங்க. அதுதான் நடக்கிறது எல்லா இடத்துலையும். அதை பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்றேன். ஒரு விஷயத்தை ஆராயிங்க, தவறு இருந்தா திருத்திக்கிறோம், தப்பு இருந்தா திருத்திப்பாங்க.
ஓகே.
இங்க யாரும் வந்து எல்லாமே தெரிஞ்சு எல்லாமே புரிந்தனும் கிடையாது. கரெக்டா? எல்லாம் தெரிஞ்ச கடவுளோட படைப்பிலேயே பல பிரச்சனைகள் இருக்கு. மனிதன் பறக்கும் போது எல்லா மனிதனும் சரியா பறக்கிறது இல்லை, கடவுளாலே முடியல. நம்மளாம் சாதாரண மனுஷன் திருந்துதான் வந்திருக்கோம். அந்த பசங்களுக்கு இருக்கும், அவர் ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருக்கலாம், அந்த அம்மா தெரியாது.
இல்ல, மீண்டும் வந்து இந்த மாதிரி தொண்டர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவிப்பை vijay செய்யலாம்ல.
இல்ல இல்ல சார், இல்ல சார், அதுதான் சொல்றேன். நீங்க நீங்க பாயிண்டே புரிஞ்சுக்கல. நீங்க அது ஜிஎஸ் எடுத்திருப்பாரு அந்த முடிவை.
ம். ம்.
எல்லாமே vijay செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இங்க நீ பட்ஜெட் தாக்கல் நடந்தது, அமைச்சர் யாரு? தங்கம் தென்னரசு. ஏன் சார் தங்கம் தென்னரசு பண்றாரு, சிஎம் பண்ணிருக்கலாமே அப்படின்னு கேட்க முடியுமா? அவங்கவுங்க இலாக்கா அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்கவுங்க அவங்க வேலையை செய்வாங்க.
சரி, ஓகே.
இங்க கேமராமேன் கேமரா தான் வைப்பாரு, கேள்வி நீங்க தான் கேட்கணும். நானே கேமரா வச்சுக்கிறேன், நானே கேள்வி கேட்கறேன்னா அதுல எப்படின்றது தெரியாது இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இலாக்கா கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதை அவங்களுக்கான பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு. அந்த பிரச்சனையை நம்பி வராங்க, தீர்வு காணுவேன், விஜயானால கொடுக்க முடியும்னு. அதற்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு. நான் இப்போ ஒரே வார்த்தை தான் கேட்குறேன், அந்த அம்மா வீட்டுக்குள்ள நான் ஸ்ட்ரைட்டா உள்ள போக முடியுமா? ட்ரெஸ் பாசிங் தானே. ஆனாலும் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு கட்சி ஆஃபீஸ், பப்ளிக் ஆஃபீஸ் நம்ம அக்செப்ட் பண்றோம். அட்லீஸ்ட் ஒரு காலிங் பெல் அடிச்சிட்டாவது உள்ள போகணும் இல்லையா? அதுதானே ஒரு மாண்பு முறை. நான் ஸ்ட்ரைட்டா இப்போ அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்க்கலன்னு சொன்னா கூட ஒரு நியாயம் இருக்கு. அவர் இருக்காரு, நான் உள்ள போய் பார்ப்பேன், என்னையே விட மாட்டேங்கிறீங்க, நானும் vijay ஆதரவாளர் தானே, நான் எப்படி ஏற்றுக்க முடியும்? நியாயமா பேசுவோம், யாரா இருந்தாலும் பண்ண முடியாது இல்லையா? இப்போ நீங்களும் நானும் உட்காந்து இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கோம், நேராக ஒருத்தன் உள்ள வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ எடு, அப்புறம் மற்ற வேலையை பாரு அப்படின்னு கேட்டானா நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்ல, முதல்ல அவர் வந்துட்டாரு, அவர் முடிச்சுட்டு நம்ம அடுத்தது பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த இடத்துல கூச்சல் போடுறது தவறு தானே.
இல்லை சார், அதை தான் சார் சொல்லிட்டு இருக்கேன், அதை தான் சார் சொல்றேன்.
இந்த இந்த நிறுவனத்துல வேலை செய்யறவங்க கூச்சல் போடுறது தப்பு இல்ல.
tvk தான் அவங்க ஏதோ சொன்னதுனாலையும் இது வார்த்தைகள் எல்லாம் யாராவது ஒருத்தர் விளையாட்டா சொல்லியிருப்பாங்களா? இப்போ நீங்க கேட்ட அதே பாயிண்ட்டுக்கு வரேன். அவர் இல்ல இல்ல என்ன முடிச்சுட்டு தான் நீ பார்க்கணும் உங்ககிட்ட போட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? சரி சார் நீங்க ஏறி அப்படி ஓரமா உட்காருங்க, அவரை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லுவீங்களா?
இல்ல, அதுக்கான நாகரிகம் இருக்குல்ல, அவங்க கிட்ட சொல்ற நாகரிகம்.
ஆஹ் அவ்வளவுதான், இவ்வளவுதான்.
ம்.
அங்க அது நடக்கல. அதுதான் சொல்றேன், ஏதோ ஒரு டிட்பிட்ஸை பார்த்துட்டு சொல்லாதீங்க, முழுமையா நடந்ததை பார்த்துட்டு சொல்லுங்கன்னு தான் நான் சொல்ல வரேன்.
சரி, ஓகே. திரு vijay அவர்கள் வந்து சீமான் அவர்கள் வந்து பெரியாரை கண்டிச்ச பொழுது, காட்டமாக விமர்சிச்ச பொழுது எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கல. ஆனா nirmala sitharaman அவர்கள் வந்து பேசிய பொழுது ஒரு எதிர்வினை ஆற்றியிருக்காரு.
பா, இது தொடர்ந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. பெரியாரு பிரச்சனை எங்க போனாலும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. சரி, லைன் எத்தனை வாட்டி கேட்டாலும் நம்ம பதில் சொல்லி தான் ஆகணும்.
ஓகே,
nirmala sitharaman மேடமோட ப்ரொஃபைல் என்ன சார் சொல்லுங்க, நீங்க தான் சொல்லுங்க.
சொல்லுங்க. ம். நீ ப்ரொஃபைல்ன்றது எப்படி கேட்குறீங்கன்றது ஒரு, அவங்க ஒரு அமைச்சர், நிதி அமைச்சர்.
புரோட்டோகால் என்ன? என்ன அமைச்சர்? நிதியமைச்சர், India, finance minister of India.
ம். Okay, சொல்லுங்க.
சீமானனோட profile என்ன?
அப்போ ஒரு கட்சி தலைவர் அவ்வளவுதான் அப்படின்ற அதுக்காக வேண்டி நீங்க சொல்ல வரீங்களா?
சார் நான் உங்களை நான் நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க, அதை நான் புரிய வைக்கிறதுக்கு தெளிவாக தான் நான் பதில் கே கேட்கிறேன்.
ஓகே, சரி, சொல்லுங்க.
ஏன் அதை நான் வந்து நானே ஏன் சொல்லாம உங்களை புரிய வைக்கிறதுக்காக கேட்கிறேன் அப்படின்னு.
ஓகே, அப்போ நான் ஒரு கட்சி தலைவருக்கு பதில் சொல்ல முடியாது, ஒரு அமைச்சருக்கு மட்டும் தான் பதில் சொல்ல முடியும். அப்போ கடைசி சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் வரேன், நான் உங்களுக்கு கேள்வி கேட்டேன், அதுக்கு சொல்லுங்க.
ம். சொல்லுங்க.
இல்லைன்னா நானே சொல்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
Nirmala Sitharaman is finance minister of India.
Okay,
அதே ப்ரொஃபைல் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சீமானனுக்கு இருக்கா?
சரி.
புரோட்டோகால்ல அம்பேத்கர் பற்றி பேசும்போது விமர்சிக்கும் போது உள்துறை அமைச்சர் அமித்ஷாக்கு இவர் மீண்டும் ஒரு இது கொடுத்தார், எதிர்ப்பு தெரிவித்தார்.
ம். ம்.
Because is home minister of India. அதெல்லாம் அவை குறிப்பில் வருகிறது. It is been recorded. புரியுதுங்களா? இவர் இன்னைக்கு பேசுவார், பெரியாரை திட்டுவார். நேற்றுக்கு பெரியாரை தூக்கி வச்சு கொண்டாடினாரு, இன்னைக்கு திட்டுவார், திருப்பி நாளைக்கு தூக்கி வச்சு கொண்டாடுவார். ஒன்னொன்றுத்துக்கும் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது.
ம்.
Number one point number one point because he doesn't have any big profile.
Okay. ம்.
It is not been gazetted. இப்படி வச்சிங்க, அவங்க பேசுறது எல்லாமே கெசட்டட் ஆகுது, இது கெசட்டட் ஆகல. Number one point. Number two point, இப்போ சீமான் சொல்லிட்டார், எங்களை மாதிரி ஒரு துக்கடா கட்சி, சின்ன கட்சி வச்சுக்கோங்களேன், நாளைக்கு ஆ சூப்பர்ரா சீமான் அண்ணன் திட்டினாரு பெரியார, அண்ணன் வந்து சொன்னாரு, இன்னைக்கு மிகப்பெரிய டிபேட் ஆயிடுச்சு, எல்லாரும் இதை பத்தி ரெண்டு நாளா பேசினுக்கிறாங்கன்ட்டுன்னு. சின்ன கட்சி எங்களை மாதிரி, நான் வேற யாரையும் குறிப்பிட விரும்பல, நான் எங்களே சொல்றேன். நான் உடனே அம்பேத்கரை வந்து விமர்சிச்சான், உடனே அதுக்கு எத்த கே அவர் விமர்சி அவர் விமர்சிப்பார், நான் விமர்சிக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தன ஆரம்பிச்சேன்னா அவங்க நிலைமை, அவர் உட்காந்தாதான் வேலையான்னு அவருக்கு கிடையாது.
ஓகே.
தன் எதிரி யார் என்பதை தீர்மானிக்கிற தைரியமும் இதுவும் அவருக்கு இருக்குது.
ஓகே.
நண்பன் யாரா வேணாலும் இருக்கலாம், அந்த தகுதி இருக்கான்னு பாக்குறாரு, இருந்துச்சுன்னா சொல்ல போறாரு, இல்லைன்ற போது அமைதியா இருக்காரு.
சரி, ஓகே. திரு சீமான் அவர்களுக்கு தகுதி இல்லை அப்படின்ற இல்ல இல்ல உங்களோட இல்ல இல்ல உங்களோட இதுல ஓகே.
நான் தகுதி இல்லைன்னா நான் நான் அதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன், அவர்களையும் இவர்களையும் வச்சு தான் நான் சீமான் அண்ணன் வச்சு சொன்னேன்.
ம்.
அவங்களுக்கு கெசட்டட்ல இருக்காங்க, புரோட்டோகால் இருக்கு, இவருக்கு இல்லை.
ஓகே. ஓகே.
One point. ரெண்டாவது, நான் சீமான் அண்ணன் அந்த இதுல கொண்டு வரல. நான் என்ன சொன்னேன், சீமான் அண்ணனுக்கு சொன்னால் அது போல, ஸோ சீமான் அண்ணன் சொல்லிட்டாரு, அப்ப நாளைக்கு என்ன சொல்லுவீங்க, சீமான் அண்ணன் பெரியார் விமர்சிக்கும் போது சொல்லிட்டீங்க, காமேஷ்ன்றவர் அவர் ஒரு கட்சி வச்சு நடத்துறாரு, அவர் வந்து அம்பேத்கரை சொன்னாரு, அப்ப அம்பேத்கர் உங்க கொள்கை தலைவர் இல்லையான்னு ஆரம்பிப்பீங்க.
ம். ம்.
இது போல அவர் தினம் ஒருத்தன் சொல்லிக்கிட்டே இருந்தாருன்னா இதுக்கு மட்டுமே விளக்கம் கொடுக்கிற இடத்துல இருப்பார்.
சரி, ஓகே. ம்.
இது பப்ளிசிட்டி தேடுற ஒரு கூட்டமா மாறிடும்ன்ற ஒரே காரணத்துக்காக அவர் அவாய்ட் பண்றாரு.
ம்.
ஆஸ் it is.
இப்போ வந்து ஓ ம்.
நான் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் நீங்க கேட்ட தெளிவுபடுத்தினா அதுக்கப்புறம் டவுட் இருந்தா கேளுங்க, புரியுதா?
சரி, ஓகே. ம்.
அதனாலதான் இதை அவர் தவிர்த்தார். இன்னொன்னு, அவர் இரண்டாவது இடத்துல நீ நிற்கிறார். ஊடகங்கள் கிட்டத்தட்ட சொல்லிச்சு அதிமுகவும் தாவேக்காவும் ஒரே ஓட் பேங்கிங்ல ஆல்மோஸ்ட் இன்னைக்கு இருக்கு, நாங்கள் எடுத்த சென்சஸ் வரைக்கும், நாங்கள் எடுத்த டேட்டா இதை வரைக்கும்ட்டாங்க. முதலாவது இடத்தை நோக்கி போகும்போது இரண்டு மூன்று நான்கு, இப்போ நீங்க ஓட்ட பந்தயத்துல ஓடுறீங்க, உங்களை முன்னாடி ஒருத்தர் ஓடிட்டு இருக்காரு, அவரை பீட் பண்றதுக்கு அவர் எப்படி அவரோட ஃபாஸ்டா ஓடுறதுக்கு ட்ரை பண்ணி யோசிச்சு ஓடுவீங்களா, இல்ல பின்னாடி திரும்ப ரெண்டாவது யாரு மூணாவது யாரு நாலாவது பார்த்துட்டு இருப்பீங்க?
என்னோட வெற்றியை தான் நான் பார்ப்பேன்.
அவ்வளவுதான். இன்னைக்கு அவரோட நோக்கம் வெற்றியை நோக்கி. ஸோ இன்னைக்கு இருக்கும் ஆளுங்கட்சி இந்த திமுக அரசை ஊழல் அரசியல், ஊழல் எப்படின்னு நீங்களே பார்த்துட்டீங்க நேத்தி, எந்த அளவுக்குலாம் போயிட்டு இருக்குன்ட்டு. ஆயிரம் கோடிலாம் தாண்டி எங்கேயோ வேற லெவலில், ஏய் நீங்க என்ன ஆயிரம் கோடி, நாங்க பத்தாயிரம் கோடி பண்ணுவோண்டான்னு ஊழல்ல ஒரு போட்டி போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யறதை விட ஊழலை நாங்க சலைச்சவங்கல்ல. என்ன அரவிந்த் கெஜ்ரிவால், என்ன சத்தீஸ்கர், என்ன டெல்லியில பண்றீங்க, இதெல்லாம் ஒரு ஊழலா? டாஸ்மாக்ல நான் பண்றேன் பாடுறா அப்படின்ட்டுன்னு நம்ம வண்டி இவர் பண்ணார்ல விவேக் அந்த படத்துல, என்ன பெருசா நீங்க பண்ணிட்டீங்க, நான் பண்றேன் பார் அப்படின்ற மாதிரி இங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதனால அதை நோக்கி பயணிக்கிற போது இதை எல்லாத்தையும் அவர் வந்து பாரு.
ஓகே.
ரெண்டாவது
ஆனா நீங்க வெற்றியை வெற்றியை குறி வைக்கும்பொழுது ஆனா யார் சரியான எதிரின்றதையும் குறி வச்சிருப்பீங்க. கரெக்ட் தானே?
அவர் தான் சொல்லிட்டாரு, கொள்கை எதிரிகள், கொள்கை ரீதியாக பாஜகவும் அரசியல் ரீதியாக திமுகவும் சொல்லிட்டாரு ஓப்பனா.
ம். ம். இப்போ திரு விஜய் அவர்கள் வந்து நாங்க கடவுள் மறுப்பை எடுத்துட்டு நாங்க பெரியாரை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. பாஜக கடவுளும் மதத்தையும் வச்சுதான் அரசியல் பண்ணுது. எப்படி நம்ம பார்க்கலாம் இதை?
அதை தான் எதிர்க்கிறாரு பிரதர், கொள்கை ரீதியாக.
நீங்க பெரியாரை எடுத்துக்கும் பொழுது கடவுள் மறுப்புல இருந்து எடுத்துட்டு நாங்க பெரியாரை எடுத்துக்கிறோம்னு சொல்றீங்க. ஆனா பாஜக கடவுளையும் மதத்தையும் வச்சு அரசியல் பண்ணுது. நம்ம இதை எப்படி பார்க்கலாம்?
அதை தான் சொல்றேனே, அது அவங்கள தான் நீங்க கேட்கணும்.
சொல்லுங்க.
எங்களை பொறுத்த மட்டும் பிறப்பொக்கும் எல்லா உயிரினும் விஜய்னாக்கு எல்லாருமே சமம்.
ம். ம்.
அதை அவர் தெளிவுபடுத்திட்டாரு. உடனே பெரியார சொன்னீங்கன்னா கடவுள் மறுப்பு ஒருமை அப்படின்னு நீங்க எடுப்பீங்க மாநாட்டுல, அது உங்க இஷ்டத்துக்கு விட்டுட்டேன்ட்டாரு.
ம். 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 இல்ல, நீங்க வெற்றியை வந்து நம்ம குறி வைக்கும் பொழுது ஒரு எதிரியை நம்ம குறி வைக்கணும்.
எதை வெற்றிய
ஒரு வெற்றியை குறி வைக்கும் பொழுது யார் நம்ம எதிரின்றது குறி வைக்கணும். எதிரியே வந்து கடவுள் மறுப்புல மத அரசியல்ல ஸ்ட்ராங்கா இருக்கான். நீங்க நம்ம மதத்தையும் கடவுளையும் தூக்கி போட்டு அரசியல் பண்றோம். இது ரெண்டையும் எப்படி நம்ம சிங்க் பண்ணலாம், எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்றது நமக்கு தெரியல.
ஏ நீங்க எனக்கு புரியல. இப்ப நான் பாஜக கூட கூட்டணி இல்லையா இருக்குது தவெக?
இல்ல, கொள்கை கொள்கை ரீதியா நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் கேட்க வரேன்.
அதை தான் சார் சொல்றேன்.
ம்.
எங்கள் அவங்க வந்து ஒரு மதத்தை நோக்கி பயணிக்கிறாங்க, நாங்க எல்லா மதமும் சம்மதம் சொல்லிட்டு இருக்கோம், அவ்வளவுதான் சிம்பிள்.
ம். ம். இப்போ நான் இன்னைக்கு வந்து
கொள்கை ரீதியாக எதிரி பாஜக, அரசியல் ரீதியாக எதிரி திமுக.
ம். ம்.
பிற்காலத்தில் அரசியல் எதிரியா இருக்கிறவர்கள் கூட ஒரு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கும், ஆனா கொள்கையில் என்றுமே சமரசம் ஏற்படாது.
ம். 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 ம்.
இதைதான் அவர் சொல்ல வர்றார் தெளிவா.
ம்.
அதையுமே அவர் வந்து என்ன சொல்லும்போது சொல்றாரு, நான் நம்மெல்லாம் சேர்ந்துதான் வாக்களிச்சோம் திமுகக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, ஆனா இப்படி ஏமாத்துவாங்கன்னு எதிர்பார்க்கல, ஒரு மாற்றம் வரும்போது நம்ம மாற்றுவோம், கவலைப்படாதீர்கள், நம்ம அனைத்தும்ன்றாரு.
ஓகே.
பாஜகவுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையே. நீங்க அவங்க ஆமா அவங்க புடிச்சிட்டு போட்டோம், அவர் தெளிவுபடுத்திட்டாரு.
ம். ம். இன்று திரு விஜய் அவர்கள் வந்து நோன்புக்கு தொப்பி போடுறவரு, நாளைக்கு கிறிஸ்டின்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வரும்பொழுது சிலுவை அணிவார். அப்போ இந்துக்கள்ல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வரும்பொழுது அதுக்கான ரீதியா அடையாளம் மாட்டி காட்டுவார்.
பண்ணலாம், அதுல ஒன்றும் தவறு இல்லையே.
அப்படிதானா? சரி, ஓகே. ம்.
என்ன தவறு? அவர் வீட்டு வாசலே பிள்ளையார் இருக்கு சார்.
ஓகே.
அவர் வீட்டு வாசல்ல பிள்ளையார் கோயில் இருக்கு, சின்னதா வச்சிருக்காரு கேட்ல, செவுத்துல, அந்த கேட் செவுத்துல. அவங்க அம்மாவுக்கு சாய்பாபா கோயில் கட்டி கொடுத்துருக்காரு. வருஷத்துல மூணு மூணு இடத்துக்கு போறாரு ஒரு வாட்டி, வருஷத்துல மூணு கோயிலுக்கு. பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயில் போறாரு அம்மா. அப்புறம் வந்து தர்காக்கு போறாராமா, இதுக்கு இந்த தர்கா இப்ப என்ன நாகூர் மீது தர்காக்கு போறாரு, வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு போறாரு.
ம்.
அவர் தான் ஓப்பனா சொல்றாரு, எல்லா கோயில் எல்லா மதமும் எனக்கு சம்மதம் தானே சொல்றாரு.
ஓகே.
அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே, தெளிவு தானே படுத்துறாரு.
ஓகே. ஓகே, ஓகே. இப்போ ஓகே, ஓகே.
எங்கேயுமே அவர் வந்து தன் பேரை கூட மாத்தி பேச சொல்லலையே, தன்னோட ஒரிஜினல் பேர் தானே சொல்றாரு, பேரை மாத்தியா பேசுறாரு, மத்தவங்கள மாதிரி அவர் பண்ணலையே.
ம். ம். ஓகே. சரி, ஓகே.
ஆமா vijay இல்ல ஜோசப் vijay தான் தானே ஒத்துக்கிறாரு. அப்புறம் என்ன மறைச்சு பேசி ஏமாத்தி பேசினாதான் அதுல நம்ம எடுத்து விமர்சனமா வைக்கணும்.
ஓகே.
அவர் தான் கிளீன் ஸ்லேட்டா இருக்காரு, is a man of a clean ஸ்லேட்னு காட்டுது. அப்புறம் என்ன பிரச்சனையே கிடையாது.
ஓகே.
அவர்கிட்ட அந்த உண்மைத்தன்மைக்கு தான் நம்ம வந்து மதிக்கிறோம் முக்கியமா.
ஓகே, ஓகே. இப்போ நம்ம கொள்கை தலைவரா திரு அம்பேத்கர் அவர்கள, டாக்டர் அம்பேத்கர் அவர்கள நம்ம கையில எடுத்திருக்கோம். ஆமாவா? அப்படி எடுக்கும் பொழுது தலித் மக்களுக்கான எதிரான ஒரு சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் திரு vijay அவர்கள் வந்து வாய் திறக்காம அமைதியா இருக்கிறாரு? தூத்துக்குடி, சிவகங்கையில நடந்திருக்கு. ஏன் வாய் திற
அம்பேத்கர் அம்பேத்கர் வந்து தலித் சமுதாயத்துக்கு மக்கள் சேர்ந்தவர் மட்டும்தான்.
அவர் ஒட்டுமொத்தமான ஆட்கள் இல்ல, சமத்துவமான தலைவர். ஆனா முன்னோடி, தீண்டாமைக்கு எதிரானவர். சொல்லுங்க.
நீங்க என்ன கேள்வி வைக்கிறீங்க?
ம்.
அம்பேத்கரை நீங்க சாதாரணமா இதை கேள்வி கேட்டீங்கன்னா நான் சாதாரணமா வேற மாதிரி பதில் சொல்லியிருப்பேன்.
ம்.
ஆனா நீங்க யாரோட லிங்க் பண்ணி வைக்கிறீங்க வாண்டடா?
ம்.
அம்பேத்கர் அவர் வந்து இருக்க, நீங்க அம்பேத்கரை கொள்கை தலைவரா எடுத்திருக்காரு, தலித் சமுதாயத்துக்கு இப்படி நடக்குதுன்றதான் நீங்க லிங்க் பண்றீங்க.
ம். தீண்டாமைக்கு எதிரானவர்னு சொல்றேன். ம். ம். ஓகே.
அப்ப நான் அதுக்கு தான் பதில் சொல்லுவேன். நீங்க முதல்ல எடுக்கும்போது அம்பேத்கரே கொண்டு வராம தலித் சமுதாயத்துக்கு இப்படி நடக்குது எல்லாருக்கும் ஆனாலும் கேட்டா நான் வேற கேள்வி பதில் சொல்லியிருப்பேன்.
ம். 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 சரி.
நீங்க கேட்ட கேள்வி தான் நான் பதில் வைக்க முடியும். ஆனா நீங்க உள்ளர்த்தத்தோட வைக்கும்போது நான் உள்ளர்த்தத்தோட தான் வைக்க முடியும்.
சொல்லுங்க. ம். சொல்லுங்க.
இதுல முதல்ல அம்பேத்கர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கான தலைவர் கிடையாது.
ம்.
அவர் வந்து அனைவருக்குமான தலைவர்.
சரி.
ஏன்னா அவர் தான் கான்ஸ்டியூஷனை தமிழ்நா இந்தியாவுக்கு கொடுத்தார். இந்த ஜனநாயகம் இவ்வளோ சீரும் சிறப்புமாக இந்தியாவில் நடக்குதுன்னா அதற்கு காரணம் அவர் தான். அவர் கொடுத்த அந்த அருமையான அந்த அந்த அரசியல் சாசனம் தான் இன்னைக்கு வந்து இந்தியாவை இவ்வளோ அருமையாக கொண்டு போயிட்டு இருக்கு. யார் யார் எவ்வளோ டிஃபரன்ஸ்ல இருந்தாலும் மொழியாலையும் இனத்தாலையும் மதத்தாலையும் எப்படிப்பட்ட இதுல இருந்தாலும் அந்த நூத்தி நாற்பது கோடி மக்களை ஒன்றிணைச்சு ஒரு ஜனநாயக நாட்டை இந்தியாவை கொண்டு போயிட்டு இருக்கிறது அம்பேத்கர். அதனால வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை அவர் கொண்டு வராதீங்க. அதனாலதான் இதை சொல்ல வந்தேன். இப்போ நீங்க கேட்க பாயிண்ட் இது தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்குது.
இல்ல, அதுதான் வாய் திறக்கல திரு vijay அவர்கள் தான் கேட்கிறேன்.
எல்லாருக்குமே பேசிட்டு இருக்காரு.
ம்.
அப்ப நாங்குநேரில் அந்த பையனுக்கு நடந்தபோது கூட்டு பக்கத்துல உட்காத்தி வச்சு இது பண்ண வரேன் வரேன் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
இப்ப நடந்தது புல்லட் புல்லட் ஓட்டும் போது கை வெட்டினதும் சொல்லுங்க. ம்.
நாங்குநேரி நடந்து முடிஞ்ச போது இப்படிதான் கேள்வி கேட்டாங்க.
ம்.
நேற்றுக்கு நடந்துச்சு இது வரைக்கும் சொல்லன்னு.
ம்.
ஒரு இரண்டு மூன்று மாதம் கழித்து அவர் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தும் போது கூப்பிட்டு அந்த பையனை பக்கத்துல உட்காத்தி வச்சு அந்த பையனுக்கான எல்லா இதையும் பண்ணி அந்த உரிய மரியாதை செஞ்சு அனுப்பிச்சார்ல.
ம்.
அதுபோல் ஒரு நேரம் காலம் வரும். நான் நேற்றுக்கு நடந்துச்சு அடுத்த அரை மணி நேரத்துல சொல்லுன்றது பண்ண முடியாது. அவர் அப்படி பண்ற ஆளும் இல்லை. அதற்கான நேரம் காலம் வரும்போது எங்கெங்க எப்போ எப்படியோ அவர் இப்போ வந்து ஏப்ரல் மாசத்துல இதுக்கு போறாரு, பிரச்சாரம் போறாரு. பிரச்சாரம் போகும்போது வீட்டுல கூட போய் பார்க்கலாம். அனிதாக்கு போய் பார்க்கலையா, தூத்துக்குடி போய் பார்க்கலையா, இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த ஸ்டெர்லைட் சம்பவம் நடக்கும்போது அந்த மாதிரி அதுவும் நடக்கலாம். அவரு நோட் பண்ணி வச்சுக்கிட்டு பண்றாரே தவிர இமீடியட் ரெஸ்பான்ஸா போறது இல்லை. அது ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா, நம்மளால என்ன பண்ண முடியும்?
இல்ல, இந்த சமூகத்துல நடக்கிற குற்றங்களை பார்க்காம, சம்பவங்களை பார்க்காம திரைத்துறையில அவ்வளவு கான்சியஸா இருக்காரா?
அவர் தான் சொல்லிட்டாரே சார். இல்ல சார், அவர் தான் சொல்லிட்டாரே சார்.
ம்.
உங்களுக்கு மகளிர் கா மகளிர் தினத்தன்னைக்கு ஒரு வீடியோ போட்டாரு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்றத.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி இந்த எவ்வளவு தடவை சொன்னாலும் இந்த இந்த இருக்கிற திமுக அரசு, இப்ப ஆளும் அரசு வந்து த வந்து வந்து மாற்றிக்கவே மாட்டேங்கிறாங்க, இதை கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறாங்கன்றத காட்டமாவே அவர் போட்டுறாரு.
ம்.
அதே மாதிரி ஒரு ஒரு தடவை நடக்கும்போது அது ஒரு பெருசுமா வீரியமா எடுக்கும்போது அதற்கு அவர் காமிச்சிட்டு தானே இருக்காரு. சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு பல தடவை ட்வீட்டு போட்டாரு. அவர் தான் பண்ண முடியும் அவரால். அவர் அதுக்காக போய் நான் கேஸ் நடத்த முடியும், எஃப்ஐஆர் அவரா ஃபைல் பண்ண முடியும்? அப்படி கிடையாது சார். நீங்க அதுதான் சொல்றேன், எல்லாமே vijay பண்ணணும்னா ஒரு எட்டு கோடி மக்களுக்கு vijay வேலை செய்ய முடியாது சார். vijayனால அவர் ஒரு நேரம் காலம் இருக்கு, அதற்கான வழிவகை தான் செஞ்சு கொடுக்க முடியும். இப்ப நான் சிஎம் போயிட்டாரா? அடுத்த கேள்வி நான் மற்ற கட்சி மாதிரி கேட்கணும்னா கேட்கலாம். உதயநிதி ஐயா போனாரா? துணை முதலமைச்சர் போனாரா?
அவங்களுக்கெல்லாம் மாற்றுன்னு தானே நம்ம வரோம்.
ஆஹ் அதனாலதான் அதை நான் கேட்கல. அதை தான் அதனால தான் நான் சொல்ல. இதுவே இன்னொருத்தர் கேட்டிருந்தீங்கன்னா எங்களை பார்த்து கேட்குறீங்களே, நீங்க துணை முதலமைச்சர் போனாரா, முதலமைச்சர் போனாரா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்டுட்டு அந்த நீங்க கேட்ட கேள்வியை அந்த இதை தூக்கி பழியை தூக்கி அவங்க மேல போட்டு தப்பிப்பாங்க. நான் அப்படி பேச விரும்பல. நடக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த மொத்தமா சேர்த்துட்டு அப்படி பண்ணா டெய்லி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தி சுத்தி ஒருத்தரையா பார்த்துட்டு தான் இருக்கணும்.
அப்ப அதான் வேலை.
அதுதான் நடந்துட்டு இருக்கு.
ம்.
பண்ணுவார் சார், அவரோட வேலை செய்வாரு, அதற்கான நேரம் காலம்.
அப்ப பார்ட் டைம் ஜாபா அரசியல பண்றாரா?
சார் நீங்க மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்லிட்டு இருக்கேன், எல்லாத்துக்குமே ஒரு டைம் ஃபிக்ஸிங் இருக்கு.
ம். ம்.
ஒரு தலைவன் என்பவன் ஒரு நேரம் காலத்தோட தான் உள்ள வருவான்.
ம். <laughs>
ஒரு நாளைக்கு அவன் வந்து நாலு கல்யாணத்தை அட்டன் பண்ணுவான், நாலு கருமாரி அட்டன் பண்ணுவான், நாலு மீட்டிங் அட்டன் பண்ணுவான். அதுக்காக அதை அட்டன் பண்ணி எங்கேயும் அட்டன் பண்ணல, இதை பண்ணி அதை பண்ணல, இல்லை, எல்லாத்தையுமே கலந்தது தான். நேரம் காலம் வரும். அவரு தன்னோட நிலைப்பாடை தெளிவுபடுத்திக்கிட்டே தான் வர்றாரு ஒரு ஒரு இடத்துலையும், படுத்தாம இல்லை. இதை போக அரசியல் எலெக்ஷன் இருக்குது, அரசு அரசியல் கட்சியை பலப்படுத்தணும். இப்போ நீங்க கேட்டீங்க, என்ன சார் எவ்வளோ நாள் நீங்க இப்போ நூத்தி இருபது மாவட்டத்தை போட்டாச்சு, இப்போ இதை பத்தி யாரும் பேச மாட்டீங்க, உடனே அது என்ன ஆச்சுன்னு அங்கே போய் நிற்பீங்க, அதை பண்ண அப்புறம் அது என்ன ஆச்சுன்னு போவீங்க. ஏதாவது ஒரு விமர்சனம் செய்யணும், குற்றம் கண்டுபிடித்தே பேர் புலவம் வாங்கும் நக்கீரர் போல வந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு டைம் லிமிட்ல இருக்கு. அவர் வருவார், செய்வார். ஆல்ரெடி எதிர்ப்பு தெளிவா தெரிவிச்சாச்சு. இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்றது தான் மாற்றத்துக்கு வரோன்றாரு. அது மக்கள் புரிஞ்சுட்டாங்கன்னா இதெல்லாம் நடக்காது. அதற்கான வேலைகள் தான் அவர் பார்க்கணும். அதுதான் சொல்யூஷன், அதுதான் தீர்வு அரசியல். நான் மாற்று அரசியல் கூட நான் சொல்ல மாட்டேன், தீர்வு அரசியல் நோக்கி பயணிக்கிறார். அந்த தீர்வு எங்கேருந்து வரும்? ஓகே, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ இரண்டு சமுதாயம் சண்டை போடுற அளவுக்கு ஒரு அறுபது வருஷம் ஆகியும் கேட்டானா சமத்துவம் சமத்துவம் எல்லாருக்கும் அரசாங்கம் சொல்றாங்க. ஆனா இப்படி நடக்குதே, அப்போ இதுக்கு என்ன தீர்வு நோக்கி பயணிக்கலாம். அந்த தீர்வு இருபத்தாறுல கொடுக்க ஆரம்பிப்பாருன்றதான் நம்பிட்டு போறாங்க மக்கள். அது நடக்கும், வெயிட் பண்ணி பாருங்க.
ஓகே, கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல vijay அவர்கள் ஒரு மாற்றத்தை கொடுப்பாரா இல்ல நீண்ட சரி ஓகே தீர்வை கொடுப்பாரா?
தீர்வு தீர்வு தீர்வு.
நீண்ட நெடிய கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிச்சதுக்கு நன்றி.
நன்றி பிரதர்.